Iran has confirmed an attack by Pakistan on its soil.
நம்மள நிறைய பேருக்கு தெரியும் பாகிஸ்தான் ஈரானுக்குள்ளே புகுந்து ஏர் ஸ்ட்ரைக்ஸை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரங்கள் கழித்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து அஃபிஷியலாகவே செய்தி வந்துருச்சு, ஏர் ஸ்ட்ரைக்கை நாங்கள் பண்ணிட்டோம், இதன் மூலமாக ஈரானுக்குள்ளே இருந்து இயங்கிக்கிட்டு இருந்த அந்த பலூச் லிபரேஷன் அப்படின்னு அழைக்கப்படுற தீவிரவாத கும்பலை நாங்கள் வேறோர அறுத்துட்டோம் அப்படின்னு ஒரு செய்தியை ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த செய்தியை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை அவங்க எப்படி பண்ணாங்க, எந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த போர் விமானங்கள் யுக்திகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் பாகிஸ்தானி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவங்க பண்ண அந்த ஏர் ஸ்ட்ரைக்கையும் நம்ம இவங்க மேலே பண்ண ஏர் ஸ்ட்ரைக்கையும் கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நிறைய பேர் வந்து பாகிஸ்தான் ஈரானுக்குள்ளே புகுந்து ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்மளே என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, ஈரானுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். ஆனால் பாகிஸ்தானோட இந்த JF-17 அப்படின்ற போர் விமானங்கள் உள்ள நுழையவே இல்லை. அவங்க நாட்டோட வான்பரப்புக்குள்ளே நுழையாமல் இவங்களோட சொந்த நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் பாம், அதாவது 170 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய கைடட் ஆமுனிஷனை பார்டரை ஒட்டி பறந்துக்கிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கைடட் ஆமுனிஷன் தான் கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் வரையும் ட்ராவல் பண்ணி போய் அங்கே இருக்கக்கூடிய டார்கெட்ஸை அடிச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு அவங்களோட அஃபிஷியல் ரிப்போர்ட் இதுதான். JF-17 Thunder அப்படின்னு அழைக்கப்படுற இந்த விமானம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விமானங்கள் எதுவுமே ஈரானோட ஏர்ஸ்பேஸுக்குள்ளே நுழையலை, அவங்களோட ஏர்ஸ்பேஸுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இந்த கைடட் ஆமுனிஷன் கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கைடட் ஆமுனிஷன் கிட்ட பற்றி நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா, இந்த கிட்டோட பேர் GIDS BREK. இந்த GIDS அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் தான் இந்த பாம்பை உருவாக்குது. இதோட எக்ஸ்டெண்டட் கிட்டின் மூலமாக இந்த பாம்போட ரேஞ்ச் வந்து 170 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராக்கெட் கைடட் எக்ஸ்டெண்டட் கிட்ட இதில் பொருத்தியிருக்காங்க. பேசிக்காக இந்த ஸ்மார்ட் ஆமுனிஷன்ஸ் அப்புறம் இந்த GPS guided பாம்ஸை பற்றி தெரியாதவங்க யாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக விளக்கிடுறேன். ஒரு பாம் அப்படின்னு அழைக்கப்படுறது விமானத்திலேருந்து போடுறாங்க அப்படின்னா அது நேராக கீழே விழுகும், அவ்வளவுதான். இந்த பாம் அவங்க எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த பாம்பு டார்கெட் மேலே விழுகுமா விழுகாதா அப்படின்றது இருக்குது. ஆனால் அந்த GPS guided பாமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிட்ஸை பொருத்தப்பட்ட பாமாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கைடட் ஆமுனிஷன். அதாவது பாம்பை பைலட் எப்படி ரிலீஸ் பண்ணாலும், முன்ன பின்ன ரிலீஸ் பண்ணாலும் இந்த பாம் வந்து அதில் இருக்கக்கூடிய கைடன்ஸ் கிட்டின் மூலமாக துல்லியமாக போய் டார்கெட் அடிக்கும். அப்படி துல்லியமாக வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கப்ப இந்த பாமோட டைரக்ஷனை மாற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி இதில் விங்ஸை பொருத்தி இருப்பாங்க.
இந்த விங்ஸ் அண்ட் அந்த நேவிகேஷன் கிட்ட தான் நம்ம ஸ்மார்ட் ஆமினிஷன்னு சொல்லுவோம். இப்படி எல்லா பாம்புலையும் ஸ்மார்ட் ஆமினிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிட்ஸை நம்ம பொருத்தணும் அப்படின்னா அதுதான் கைடட் வெப்பனு. இப்போது இந்த குறிப்பிட்ட பாகிஸ்தான் பயன்படுத்தினா இந்த கைடட் வெப்பனில் என்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனர்ஷியல் கைடன்ஸ் சிஸ்டம் இருக்குது, GPS guided system இருக்குது. இது ரெண்டுத்தையுமே பயன்படுத்தி சுமார் 50லேருந்து 60 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு டார்கெட்டை இந்த பாம் அடிக்குது அப்படின்னா இதோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி அப்படின்னு அழைக்கப்படுறது சுமாராக 20 மீட்டருக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. CEP அப்படின்னா என்னென்னா ஒன்றும் இல்லை, இந்த 20 மீட்டர் சுற்றுப்பரப்புக்குள்ளே எங்கனாலும் அந்த பாம்பு விழுகும், அதை தான் சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ 50லேருந்து 60 கிலோமீட்டருக்கு மேலே போயிருச்சு அந்த பாம்போட ரேஞ்ச் அப்படின்னா அது இன்னுமே அதிகமாகும், 30 40 அப்படின்னு சொல்லி போகும். ஸோ 50 to 60 kilometre வரைக்கும் தான் இந்த 20 மீட்டர் CEP அப்படின்னு அழைக்கப்படுறது. ஸோ இப்போ பாகிஸ்தான் பயன்படுத்தின இந்த பாம்ஸ் எல்லாமே அவங்களோட வான்பரப்புக்குள்ளேருந்து ரிலீஸ் ஆகி பறந்து போய் ஈரானில் இருக்கக்கூடிய இந்த டார்கெட்ஸ் மேலே விழுந்திருக்கு. எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர். இந்த மொத்த ரேஞ்சுமே, அதாவது இந்த சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிட்டி வந்து பார்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற ரிப்போர்ட்ஸு. இதை தாண்டி ஸ்ட்ரைக் பேக்கேஜுக்கு JF-17 பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு எஸ்கார்ட் கொடுக்கறதுக்கு F-16 போர் விமானங்களும் J-10C விமானங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தானிஸ் நம்மள நிறைய பேருக்கு தெரியும், அவங்களோட F-16 விமானங்கள் பயன்படுத்தினாலும் அதை அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. காரணம், இந்த போர் விமானங்கள் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு மட்டும்தான் அமெரிக்கர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர் விமானத்தை இன்னொரு சாவரன் கண்ட்ரிக்கு மேலே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற பேச்சு வந்து அவங்க அடிக்கடி வெளியே கொண்டு வர மாட்டாங்க. அதே சமயம் ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு அமெரிக்காவோட மோசமான எதிரி. ஸோ ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டோட அவங்க நட்பு பாராட்டணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க வெளிப்படையாக வந்துட்டு நாங்கள் அமெரிக்கா ஆயுதத்தை பயன்படுத்தி ஒன்று அடிச்சிருக்கோம் பார்த்தியா அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ F-16ஓட பயன்பாட்டு இந்த இடத்துல மறுக்கப்படுது. ஆனால் அதுக்காண்டி அவங்களோட ஆசனல்லே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு போர் விமானத்தை அவங்க கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரைக்கில் பயன்படுத்தாமலாம் இருக்க மாட்டாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ONIST அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரைவேட் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டோட ரிப்போர்ட்ஸும் அதை தான் சொல்லுது, F-16 அந்த குறிப்பிட்ட வான்பரப்பில் பறந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது என்ன, JF-17 வான்பரப்புக்குள்ளே இருந்து கைடட் அமினிஷனை ரிலீஸ் பண்ணுது, இது போய் டார்கெட்ஸை அடிக்குது. இந்த JF-17க்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி J-10Cயாக இருக்கட்டும், F-16 போர் விமானங்களாக இருக்கட்டும் எஸ்கார்ட் கொடுத்துருக்கு. அதாவது ரெடியாக அந்த வான்பரப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கு, வேறு எந்த விமானமும் உள்ளே வந்துடாமல் பார்த்துக்கிறதுக்கு. இதுதான் இவங்க நடத்தின இந்த ஸ்ட்ரைக் பேக்கேஜ். இப்போ இதை நம்மளோட கம்பேர் பண்ணி பார்த்தோம், அதாவது நம்ம நடத்தின அந்த பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக்கோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம பார்டரை தாண்டி உள்ளே போயிட்டோம்.
உள்ளே போய் தான் நம்ம ஸ்பைஸ் 2000 அப்படின்னு அழைக்கப்படுற கைடட் ஆமினிஷன்ஸை பயன்படுத்தணும். இந்த ஸ்பைஸ் 2000 பொறுத்த வரைக்கும் இதோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இஸ்ரேலால் டெவலப் பண்ணப்பட்ட ஒரு கைடட் ஆமினிஷன். இதுலையுமே GPS அப்புறம் இனர்ஷியல் கைடன்ஸ் சிஸ்டம் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பாம்பை கொண்டு நம்ம ஒரு டார்கெட்டை அடிக்கிறோம் அப்படின்னா அந்த டார்கெட்டோட மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த பாமால் அந்த டார்கெட்டை அடிக்க முடியும். அப்படி 60 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற இந்த டார்கெட்டை அடிக்கிறதுக்கு இந்த பாமோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி கிட்டத்தட்ட 3 மீட்டர். 20 மீட்டர் எங்கே இருக்குது, 3 மீட்டர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக நம்மளால் இந்த டார்கெட்ஸை அடிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி இதில் ரெண்டு விதமான பெனிட்ரேஷன் ரவுண்ட்ஸ் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா விழுந்தோடனே அப்படியே பர்ஸ்ட் ஆயிரும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் ரூஃப் இருக்கும் பார்த்தீங்களா ஒரு பில்டிங்கில், அந்த ரூஃபை உடச்சிக்கிட்டு உள்ளே போய் பெனிட்ரேட் ஆகி பாம்பு வெடிக்கும். அப்படி வெடிச்சாதான் பில்டிங் உள்ளே இருக்கிறவங்க காலியாவாங்க. இல்லை ரூஃப் மேலேயே வெடிச்சிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிறவங்க தப்பிச்சிருவாங்க இல்லையா? ஸோ அதுக்காண்டி ரெண்டு விதமான வார் ஹெட்டை அதை பயன்படுத்துது. ஸோ இந்த ஸ்பைஸ் 2000 அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வெடிகுண்டுகளை நம்மளோட மிராஜ் போர் விமானங்களை நிரப்பிட்டு நம்ம பார்டரை தாண்டி உள்ளே போயிடுறோம். ஸோ இதுதான் இவங்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். அவங்க பார்டருக்கு வெளியே இருந்து அடித்தாங்க, நம்ம பார்டருக்கு உள்ளே போயிட்டோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் துல்லியமாக அந்த டார்கெட்ஸ் அடிக்கணும், கன்ஃபார்ம்டு கில் வேணும் நமக்கு. ஸோ அதனால தான் நம்மளோட மிராஜ் போர் விமானங்கள் பார்டர் தாண்டி உள்ளே போயிடுது. உள்ளே போயிட்டு இந்த பாம்ஸை ட்ராப் பண்ணிவிட்டு வெளியே வர இந்த மிராஜ் போர் விமானங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா? அந்த ரோலை யார் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு மிராஜ் 2000 விமானங்கள் இருக்கும்ல, அதாவது இந்த ஸ்ட்ரைக்குக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்குன மிராஜ் 2000 விமானங்களை தாண்டி பேலன்ஸ் இருக்கிற எல்லா மிராஜ் 2000 விமானங்களையும் வானத்தில் பறக்க விட்டுருந்தோம். கூடவே சுக்காய் போர் விமானங்களும் நேத்ரா அப்படின்னு அழைக்கப்படுற நம்மளோட ஏவேக்ஸும் தயார் நிலையில் வானத்தில் பறந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த நேத்ரா என்ன பண்ணுச்சு அப்படின்னா உடனேக்குடனே எஃபெக்டிவாக எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷரில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா உள்ளே போன அந்த மிராஜ் 2000களை சுட்டு வீழ்த்துறதுக்கு உடனே பாகிஸ்தான்லேருந்து F-16 take off ஆகுது. அந்த வீடியோ ரிலீஸ் ஆகிருக்கும். அவங்க டேக் ஆஃப் ஆகிறப்பயே ஃப்ளேரை ரிலீஸ் பண்ணிட்டு தான் டேக் ஆஃப் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கே தெரியும் நேத்ரா இருக்குது, இந்த நேத்ரா மூலமாக உடனே இந்த விமானத்தோட லொக்கேஷனை கண்டுபிடிச்சி சுக்காய் விமானங்களை வச்சு இதை சுட்டு வீழ்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்களோட வான்பரப்புலேருந்து டேக் ஆஃப் ஆகிறப்ப ஃப்ளேர்ஸோட தான் டேக் ஆஃப் ஆவாங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெளிவாக தெரியும் ரெண்டு கண்ட்ரிஸோட அப்ரோச் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம சரியாக துல்லியமாக நிதானமாக உள்ளே போய் அடிச்சுட்டு வெளியே வந்திருக்கோம். இவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா இமீடியட்டான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி வெளியே இருந்தே அடிச்சிருக்காங்க. அண்ட் அதே சமயம் அவங்க பயன்படுத்தின விமானங்களை பொறுத்த வரைக்கும் ஏவேக்ஸ் அந்த லிஸ்ட்டில் இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு ப்ராப்பரான ஏவேக்ஸ் இருக்குது அஃப்கோர்ஸ், ஆனால் அந்த ஏவேக்ஸ் வந்து அவங்க லிஸ்ட் பண்ணலை. எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷருக்கு J-10Cயை பயன்படுத்துனதான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போர் விமானம் எப்படி எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷரில் ஈடுபடும் அப்படின்னு சொல்லி நமக்கு சுத்தமாக தெரியல. ஸோ இதுதான் நமக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். அண்ட் இன்னொரு பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டுக்கிட்ட சிறந்த போர் விமானங்கள் இருக்குது. அவங்கள சும்மாலாம் நம்ம சொல்லிட முடியாது. அவங்களோட ஏர் பவர் வந்து குளோபல் இண்டெக்ஸில் 9வது இடத்துல இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்கள நம்ம ரொம்ப சாதாரணமாக நினச்சிட முடியாது. அப்படிப்பட்ட அவங்கக்கிட்டேயே நம்ம போய் மோதுறப்ப அவங்களோட பார்டருக்குள்ளே நுழைஞ்சு தான் நம்ம அடிச்சுட்டு வந்திருக்கோம். ஆனால் பாகிஸ்தானிஸ் ஈரானை கம்பேர் பண்ணுறப்ப சுப்பீரியரான ஏர் பவரை வச்சுருக்காங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் காரணமாக அவங்களோட ட்ரோன்ஸு மிசைல்ஸ் தான் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ஃபைட்டர் ஏர்க்ராஃப்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணுறப்ப பாகிஸ்தானுக்கு தான் கிளியரான அட்வான்டேஜ் இருக்குது. அப்படி கிளியரான பெரிய அட்வான்டேஜ் வச்சுருந்துமே அவங்க உள்ளே நுழைஞ்சு அடிக்கிறதுக்கு தயங்கியிருக்காங்க. இதுதான் ரெண்டு நாட்டோட ஏர்ஃபோர்ஸை பற்றி நான் சொல்லணும்னு நினச்ச கருத்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்துக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.